Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு சூப்பராக ஒரு சட்னி வைக்க போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சமோசா பஜ்ஜிக்கு நல்லா சைட் டிஷ்ஷாக இது இருக்கும். நல்லா பசுமையாக பார்த்து கொத்தமல்லி அரைக்கட்டு எடுத்திருக்கேன். எவ்வளோ வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி புதினாவும் கட் பண்ணி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மஞ்சளாக இருக்கிற கீரையெல்லாம் எடுத்துகிட்டு பசுமையாக இருக்கிற கீரையை மட்டும் பார்த்துட்டு நடுவில் புல்லெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அலசி புழிஞ்சி வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். இப்போ அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கால் மூடி தேங்காய் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். என்னக்கா மிக்சியில் தான் போட போகிறோம். பச்சை மிளகாயில் அது மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க, அப்போ தான் வெடிக்காது. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. கம்மியாக வேணுன்னா கம்மியாக எடுத்துக்கோங்க. இதை வதக்கிடலாம். பாதி வதங்கினா போதும். ஃபுல்லாக வதங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன், சட்னி வந்து அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்செல்லாம் பாதி வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாலாம் போட்டு அரைச்சோன்னா அப்போ தான் டேஸ்ட் வந்து சட்னிக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாலாம் இந்த அளவுக்கு வதங்கினாலே நல்லாயிருக்கும். வதங்கினது போதும். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினாவை போட்டுடலாம். கொத்தமல்லி புதினாவை போட்டுட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு போடும். கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே போட்டுடலாம். வதக்க தேவையில்லை. இது போட்ட உடனே கிளறிட்டு இதை மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியான சட்னி, ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான சட்னி. நிறைய அயர்ன் சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு அழகை கொடுக்கும், ஸ்கின்னுக்கு வந்து பளபளன்னு இருக்கும். போதும், அதுக்கு மேலே வதக்க வேண்டாம். இதை ஒரு மிக்சியில் மாற்றிடலாம். இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் சூடு ஆறினோடனே அரைங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்படியே அரைச்சிங்கன்னா கொத்தமல்லி புதினாலாம் கலர் மாறிடும். சட்னியை அரைக்கும் போது கொஞ்சம் கருப்பு கலர் ஆகிடும். அதனால கொஞ்சமாக லெமன் வந்து கொஞ்சமாக புழிஞ்சா போதும். ரொம்ப புழிஞ்சிட்டிங்கன்னா புளிப்பு ஏறிடும். இந்த இலையோட க்ரீன் கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் புழிஞ்சிருக்கேன். இதை வந்து இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தண்ணியே ஊற்றலை, நல்லா கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நான் இப்படியே தாளிக்க போகிறேன். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு சூடானோடனே கடுகு பொரிய வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கணும். நிறைய போட்டிங்கன்னா சட்னியில் உளுத்தம்பருப்பு வந்து கடக்கடக்குன்னு கல் மாதிரி இருக்கும். குழந்தைங்களால கடிக்க முடியாது, பெரியவங்களுக்கும் அது கஷ்டமாக இருக்கும். அதனால் கடுகு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு கலந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து போட்டுக்கிறேன். இது கருவேப்பிலையே தேவைப்படாது. புதினா மல்லியே நல்லா வாசமாக இருக்கும். தாளிக்கும் போது ஒரு கொத்து மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது தாளிச்சிடலாம். இப்போது எடுத்து சட்னியில் ஊற்றிட வேண்டியதுதான். அப்படியே இதை சட்னியில் ஊற்றிட வேண்டியதுதான். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி உப்பு காரம்லாம் சத்தில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு காரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் லெமன் போட்டுட்டிங்கன்னா சரியாக போயிடும். அவ்வளோதான், சட்னி ரெடி. சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசை வச்சு ட்ரை பண்ணலாம். இதோட கொஞ்சம் கொத்தமல்லி சட்னி வச்சு அழகாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இரும்பு சத்து பற்றாக்குறையே வராது. இது மாதிரி நீங்கள் வாரத்தில் 2 தடவை சமைச்சு சாப்பிட்டாலே இரும்பு சத்து குறைபாடுன்ற அந்த அனீமிக் ப்ராப்ளமே வராது. அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம வீட்டில் ஸ்நாக்ஸ் செய்வோம் பார்த்தீங்களா, பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப மேட்சாக இருக்கும் இந்த சட்னி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.